PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விருதுநகர் தொகுதி வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் தேமுதிக தலைவரின் அன்பு பிள்ளை, செல்ல பிள்ளை விஜயபிரபாகரன் அவர்கள் ஆதரித்து அவரின் தங்கப்பிள்ளை சண்முக பாண்டியன் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். நேற்றைய தினம்புறா விருதுநகர் தொகுதியில் உள்ள எல்லா ஊர்களிலுமே சென்று சண்முக பாண்டியன் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். பிரச்சாரத்தை மேற்கொண்டு போகும்போது அவர் சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் சிந்திச்சு யோசித்து வாக்களிங்கள் மக்களே. நீங்கள் அப்பா போயிட்டாருன்னு நினைக்கிறீங்க, அப்பாவோட சாயலில் இருக்கும் அண்ணன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. அப்பாவோட கனவு எல்லாமே நினைவாகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்பா என்னென்ன செய்ய நினைக்கிறதோ அப்படியே செய்வார். அப்பா இல்லைங்கிற ஒரு விஷயம் வேண்டாம். அப்படியே அண்ணனை பார்த்தீங்கன்னா அப்பாவோட சாயலில் அப்படியே இருப்பார். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு முறை முரசு சின்னத்தில் நீங்கள் வாக்களிங்க. விருதுநகர் தொகுதியில் இருந்து என்னென்ன வேணுமோ அண்ணன் செஞ்சு கொடுப்பார் உங்களுக்கு. கட்டாயம் அந்த ஒரு முறை ஒரு படித்த இளைஞருக்கு நீங்கள் வாக்களிங்கள். நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பாவோட மனசு திருப்திக்கும் ஒரு விஷயம் இதாகும். நீங்கள் அப்பாவை ஒரு முறை அரியணையில் ஏற வைக்கலாம்னு நினைக்கலையேன்னு சொல்லி இப்போ வருத்தப்படுவீங்க. வருத்தப்பட்டு இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த முறை கட்டாயம் அண்ணனுக்கு நீங்கள் வாக்களிங்க. முரசு சின்னத்தில் வாக்களிச்சீங்கன்னா என்னென்ன வாக்குகள் உங்களுக்கு தேவையோ எல்லாத்தையும் செய்து கொடுப்பாரு. அப்பா எப்படி இருந்து அந்த ரிசர்வ் தொகுதியில் செய்து கொடுத்தாரோ அதுபோல் அண்ணனும் நல்லா செய்து கொடுப்பார். எல்லா விஷயத்தையுமே அண்ணனை மாதிரி உங்களுக்கு நல்லா இது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி விருதுநகர் தொகுதியில் இருந்த அந்த மக்களை எல்லாம் சந்தித்து கேப்டன் எவ்வழியில் உண்டோ மக்களுக்கு கை கொடுத்து, சிலவங்க யோசிப்பாங்க இப்போ சும்மா பாலிடிக்ஸ் அப்படின்னு. ஆனால் கேப்டனோட பிள்ளைகள் எப்படி தன்னோட தந்தையை போல மக்களோட மக்களாக இருந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த ஏரியாவில் எல்லா ஏரியாவையும் சுற்றி வந்தார். தன்னோட அண்ணனுக்காண்டி வாக்கு சேகரிக்க எல்லா ஊர்களிலும் ஒரு தாய்மார் ஒரு அம்மா நல்லா பேசுனாங்க. கேப்டனோட பிள்ளை நீங்கள் சில நினைவுகளை இது பண்ணுங்கன்னு சொல்லி கட்டாயம் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் விஜயபிரபாகரனை ஜெயிக்க வைப்போம், பெரிய வாக்கு வித்தியாசத்தில் கட்டாயம் விஜயபிரபாகரனை ஜெயிக்க வைப்போம் என்று அங்கு வந்த தாய்மார்களை பார்த்தீங்கன்னா கேப்டனோட பிள்ளைகளை பார்த்தோமே கண்ணீர் அப்படியே அந்த விஷயத்தை யோசிக்க முடியாது. ஏன்னா அவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு இந்த நிலைமையானுங்கிற அளவுக்கு இருந்தாலும் தாய்மார்களை பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, ஒரு முறை இந்த ஒரு முறை கட்டாயம் முரசு சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிங்க. அந்த 5 வருஷம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ சகோதரர் செய்து கொடுப்பார் விஜயபிரபாகரன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் இங்கே இருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கட்டாயம் செய்து கொடுப்பார் என்று கைகூப்பி வணங்கி சண்முக பாண்டியன் அவர்களுக்கு விஜயபிரபாகரன் அவரை போல பேச தெரியாதுன்னு தைரியமாக போல்டாக இறங்கி களத்தில் வருவார் நம்ம சண்முக பாண்டியன். விஜயபிரபாகரன் வந்து கேப்டன் மாதிரி சரமாரியாக அரசியலில் நல்லா பேசக்கூடியவர். விஜயபிரபாகரன் எப்படி இருப்பாரோ அதுபோல தான் தன்னோட அண்ணனுக்காண்டி வாக்கு சேகரிக்க வந்த விருதுநகர் தொகுதி மக்கள் அன்பு அரவணைப்பு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கட்டாயம் அண்ணனை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் ஜெயிக்க வைங்க. ஒரு முறை ஒரு சின்னத்தில் வாக்களிகள் என்று சண்முக பாண்டியன் அவர்கள் வாக்கு சேகரிப்பு நேற்று தொடங்கினார். அற்புதமான நிகழ்வு.